ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்ன பண்ணன்னு தெரியலையா? ஒரு கப் ஆப்ப மாவு இருந்தால் போதுங்க. இந்த பஞ்சு போல் சாஃப்டான பணியாரம் வந்து பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து ஆப்ப மாவு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கப் வெல்லத்தை வந்து பொடிச்சு வச்சு சேர்க்குறேன். ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். ஏலக்காய் பொடி வந்து அரை ஸ்பூன் போடுறேன். தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். ஆப்ப மாவு அரைக்கும் போதும் தேங்காய் சேர்த்து தான் அரைச்சிருக்கு. ஆனால் அந்த பீஸ் வந்து கடிபடும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக போட்டிருக்கு. உங்களுக்கு தேங்காய் டேஸ்ட் பிடிக்காதுன்னா நீங்கள் போடாண்டாம். ஏன் ஆப்ப மாவு வந்து கட்டியாக இருக்குது, அதனால் நான் வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்குள்ள ஆப்ப மாவு தண்ணியாக இருந்ததுன்னா தண்ணி சேர்க்காதுங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தண்ணி சேருங்க. இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விடணும். கரைச்ச மாவு வந்து இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். பணியார மாவு வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் சோடா சேர்க்கணும். இது சேர்க்குறதுனால பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பணியாரம் பண்ணக்கூடிய பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் போடணும். உங்களுக்கு நெய் வேண்டான்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பணியாரம் வந்து ஒட்டாமல் ஈஸியாக வெந்து வரும். கல் வந்து சூடானோடனே அதில் வந்து குழிக்கரண்டியை வச்சு ஒவ்வொரு குழியிலையும் பணியாரத்தை வந்து ஊற்றணும். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்மளுக்கே அழகாக தெரியும். அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது பணியாரத்தை வந்து திருப்பி விடணும். இப்போ பாருங்கள், சைட்லலாம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதை வந்து நம்ம திருப்பி விட்டுறலாம். வெந்துட்டுனா அது ஈஸியாக அழகாக வந்துடும். திருப்பி விட்டுட்டு அந்த பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. சிம்மில் வச்சே வேக வைங்க. அப்போ தான் உள் பக்கம் நல்லா வெந்து வரும். இந்த கலர் வரது வர வேக வைங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். பணியாரம் வந்து இப்போ நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஈஸியாக வந்துடும் பணியார கல்லுலேருந்து. இப்போ நம்ம பணியாரத்தை எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். பஞ்சு போல் சாஃப்டான பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதிலேருந்து ஒரு பணியாரம் உங்களுக்கு எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். இது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.